நல்லா தான் தச்சிட்டு இருந்திருப்போம், திடீர்னு என்னென்னு தெரில லூப் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம டென்ஷன் டிஸ்க் வந்துட்டு லூஸாக இருந்திருக்கு. லூப் வந்துட்டு மேலே விழுகுதா கீழே விழுகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்போ கீழ் தையல் தான் லூப் வந்துட்டு விழுகுது, மேல் தையல் வந்துட்டு நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ அப்போ கீழே இருக்கிற தையல் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா ஒன்று நீடில் வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை டென்ஷன் டிஸ்கில் வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ டென்ஷன் டிஸ்கை இந்த மாதிரி லூஸ் அண்ட் டைட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அது ஓகேவாக இருக்குது அப்படின்னா நீடில் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி பாருங்க. ஷார்ப்னஸ் கம்மியாக இருந்தாலுமே நமக்கு வந்துட்டு லூப் விழுகிற பிரச்சனை வரும். ஸோ இப்போ நம்ம டென்ஷன் டிஸ்கை லைட்டாக டைட் பண்ணதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிளியராகவே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது டென்ஷன் டிஸ்கை டைட் பண்ணும்போதோ லூஸ் பண்ணும்போதோ உங்களுக்கு எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் திருப்பி திருப்பி அதே மாதிரி டைட்டோ லூஸோ பண்ணி வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள்.